இயேசுவின் நற்செய்தி, பாகுபாடுகளை கடந்த நற்செய்தி. இயேசுவோடு உடன் பயணித்தவர்கள் ஒரு பகுதியினர் என்று இயேசுவின் பணி வாழ்வையும் அவருடைய நற்செய்தியையும் நாம் சுருக்கிவிட முடியாது. இயேசுவோடு ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் பணி செய்தார்கள், இணைந்து சென்றார்கள், தங்களுடைய உடைமைகளை கொண்டு வந்து அவருக்கு பணிவிடை புரிந்தார்கள் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. எது நற்செய்தி? எதுவெல்லாம் நல்ல செயல்களாக இருக்கின்றனவோ அவை நற்செய்தி. எவையெல்லாம் நல்ல சொற்களாக இருக்கின்றனவோ அவையே நற்செய்தி. திருத்துதர் பணிகள் அதிகாரம் பத்து இறை வார்த்தை முப்பத்தி எட்டில் இவ்வாறு சொல்லப்பட்டுள்ளது. கடவுள் நாசரேத் இயேசுவின் மீது தூய ஆவியின் வல்லமையை பொழிந்தருளினார். எனவே கடவுள் அவரோடு இருந்ததால் அலகை கொடுமைக்கு உட்பட்டிருந்த அனைவரையும் அவர் விடுவித்து எங்கும் நன்மை செய்து கொண்டே சென்றார். இதுதான் இயேசு செய்த மிகப்பெரிய நற்செயல், நற்செய்தி. இயேசு தன்னுடைய பணி வாழ்வில் இறைவனோடு, தந்தை கடவுளோடு உரையாடல் நிகழ்த்துவதோடு தன்னுடைய வாழ்வை சுருக்கிவிடவில்லை. தந்தை கடவுளோடு நெருக்கமான உறவு கொண்டிருந்தார். அந்த உறவின் வழியாக அவர் பெற்றுக்கொண்ட ஆற்றல், திறமை, வல்லமை எல்லாவற்றையும் கொண்டு அந்த சமூகத்தில் புரையோடி கிடந்த அநீதியை தட்டி கேட்டார். சமூகத்தில் யாருக்கெல்லாம் நலம் தேவைப்பட்டதோ அங்கு நலம் கொடுத்தார். இதுதான் இயேசு செய்த மிகப்பெரிய சாதனையாக அன்று பார்க்கப்பட்டது. ஆனால் இயேசு செய்த அனைத்தையும் எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. இயேசு செய்தவை நல்லவையாக இருந்த போதிலும் கூட அதை பார்த்த பரிசேய மறைநூல் அறிஞர்கள், சதுசேயர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், அவருடைய பின்னணி அல்லது அவர்கள் வாழ்ந்து வந்த விதம், அவர்கள் போதித்த விதம் எல்லாம் வித்தியாசமானதாக இருந்தது. இயேசுவின் போதனையோ அதிகாரமிக்கதாக இருந்தது, ஆற்றல் மிக்கதாக இருந்தது. அவர் ஒரு சொல் சொல்ல அங்கு நலம் கிடைத்தது. எனவே இவர்கள் அவர் மீது கொண்ட பொறாமையினால் அவர் செய்த காரியங்கள் நல்லதாக இருந்தும் கூட அவரை எதிர்த்தார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. இன்றைய நற்செய்தியில் சில பெண்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் இயேசுவோடு பன்னிரு திருத்தரு திருத்தூதர்களோடு இணைந்து பயணம் மேற்கொண்டார்கள். அவர்களும் நற்செய்தி அறிவித்திருக்க கூடும் என்பதுதான் மறைமுகமாக இங்கு சொல்லப்படக்கூடிய உண்மையாக இருக்கிறது. இயேசு வாழ்ந்த காலத்தில் பெண்கள் என்பவர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக பார்க்கப்பட்டார்கள். ஆண்களை விட கீழானவர்களாக அவர்கள் கருதப்பட்டார்கள். ஒரு ஆண் தவறு செய்தாலும் அவன் நல்லவனாக அந்த சமூகத்தில் பார்க்கப்பட்டான். ஆனால் ஒரு பெண் தவறு செய்வதற்கு ஆண் துணையானவனாக இருந்த போதிலும் கூட அந்த பெண்ணை மட்டும் தவறானவராக அந்த சமுதாயம், யூத சமூகம் சித்தரித்து காட்டியது. அந்த சமூகத்தில் பெண்கள் இயேசுவோடு இருந்தார்கள் என்று சொன்னால் மாற்று சிந்தனை கொண்டவராக, சமூகத்தில் அடக்கப்பட்ட அந்த பெண்களை புத்துணர்ச்சி பெற்ற மக்களாக புது படைப்பாக்கும் மக்களாக அவர் உருவாக்கினார் என்பதும் ஒரு நற்செய்தியாக இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று நாம் வாழக்கூடிய சமூகத்தில் ஆண் பெண்ணையோ அல்லது பெண் ஆணையோ அடக்குகிறார் என்று சொன்னால் அங்கு இயேசுவுக்கு எதிரான செயல் நடைபெறுகிறது. அநீதியான செயல் எங்கு நடைபெறுகிறதோ அங்கு இயேசு வல்லமையோடு தன்னுடைய நற்செய்தியை அறிவிக்கிறார். அங்கு இயேசுடைய நற்செய்தி அறிவிக்கப்பட்ட அந்த இடத்தில் யாரெல்லாம் அந்த நற்செய்திக்கு செவிமடுக்கிறார்களோ அவர்கள் இறை தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். யார் நற்செய்தி அறிவிக்க முடியும்? யார் நல்ல சிந்தனை கொண்டவராக இருக்கிறாரோ, நல் மனம் கொண்டவராக இருக்கிறாரோ, நல் ஆற்றல் கொண்டவராக இருக்கிறாரோ அவர் நற்செய்தி அறிவிக்க முடியும். சாதாரண எளிய மக்கள் கூட நற்செய்தி அறிவிக்க முடியும். எப்போது என்னோடு வாழக்கூடிய சகோதரனையோ சகோதரியையோ எனக்கு நிகராக நான் பார்க்க ஆரம்பிக்கிறேனோ அந்த இடத்தில் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. என்னை போல மற்றவர்களை நான் அன்பு செய்ய எந்த இடத்தில் ஆரம்பிக்கிறேனோ அங்கு நற்செய்தி வாழ்க்கை வழியாக பறைசாற்றப்படுகிறது. இயேசு விரும்பியது அன்பு பணி. தன்னை தாழ்த்தி கொண்டு அவர் இந்த உலகத்தில் அன்பு பணி செய்தார் என்று சொன்னால் அவரை பின்பற்றக்கூடிய நாம் நம்முடைய குடும்பத்திலிருந்து அந்த அன்பு பணியை தொடங்குவோம். நம்முடைய சொற்களால், நம்முடைய செயல்களால் நற்செய்தியை வாழ்வாக்கும். அதன் வழியாக இயேசுவின் நற்செய்தி அறிவு பணியில் நாமும் இணைந்து பங்கெடுப்போம்.